ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு இந்த மண், இந்த மண், இந்த மண், தையிட்டு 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 வணக்கங்களாக்கம், வணக்கங்களாக்கம், தையிட்டு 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 சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை
தையிட்டியிலே சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் மீண்டும் ஆரம்பமாகி இருக்கிறது. தையிட்டியை பொறுத்தவரை இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடமாக காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த கட்டடம் அகற்றப்படுகின்ற வரை போராடுவது என்பதில் நாங்களும் மக்களும் உறுதியாக இருக்கிறோம். இந்த போராட்டத்திலே தாயக தமிழ் மக்கள் பெருமளவில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அல்லது இன்று தையிட்டியிலே சட்டவிரோத விகாரையை கட்டியிருக்கின்ற தரப்புகள் நாளை தமிழர் தாயகமெங்கும் தங்களுடைய ஆக்கிரமிப்புகளை தொடருவார்கள். அடுத்தவர்களுக்கு வருகின்றது எங்களுக்கு வருகின்ற பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று இருக்காமல் அடுத்தவர்களினுடைய பிரச்சனையை எங்களுடைய பிரச்சனையாக கருதி நாங்கள் குரல் கொடுத்தால் மாத்திரம்தான் எங்களுடைய தமிழர் தாயகத்தை நாங்கள் பாதுகாக்கலாம், எதிர்கால தமிழினத்தினுடைய இருப்பை உறுதி செய்யலாம். ஆகவே இந்த போராட்டம் இன்றும் நாளையும் தொடர இருக்கிறது. இன்று பிற்பகல் 6:30 மணி வரையும் நாளை காலை 6:30 மணியிலிருந்து பிற்பகல் 6:30 மணி வரை இந்த போராட்டம் தொடர இருக்கிறது. தாயக தமிழ் மக்கள் திரண்டு வந்து எமது தேசத்தை காக்கின்ற பணியில் இணைய வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிறோம்.
தமிழர் சொத்து உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. உடனே இடித்தகற்று, உடனே இடித்தகற்று. சொந்த மண் எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண். தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். காவல்துறை காவலா, உடனே அகற்று, உடனே அகற்று. தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று. எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, உடனே அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, உடனே அகற்று. எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், எங்களின் சொந்த மண், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை
காவல்துறை காவலா, உடனே அகற்று,
உடனே அகற்று.
அப்பே இடமா, அப்பே இடமா, அப்பே இடமா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, அப்பே இடமா, நீதி விரோதி பன்சலையா, நீதி விரோதி பன்சலையா, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு கையெட்டு, கையெட்டு, வணக்கங்களுக்கும், வணக்கங்களுக்கும், இந்த மண், இந்த மண், கையெட்டு, கையெட்டு, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை கையெட்டு, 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 வணக்கங்களுக்கும், வணக்கங்களுக்கும், இந்த மண், இந்த மண்,
உடனே அகற்று, உடனே அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், எங்களின் சொந்த மண், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, உடனே அகற்று, உடனே அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, உடனே அகற்று. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், எங்களின் சொந்த மண்,
எங்களின் சொந்த மண், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து,
கையெட்டு, கையெட்டு, வணக்கங்களுக்கும், வணக்கங்களுக்கும், இந்த மண், இந்த மண், ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, இந்த மண், இந்த மண், இந்த மண், கையெட்டு, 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 வணக்கங்களுக்கும், வணக்கங்களுக்கும், தையிட்டி தமிழர் சொத்து.
தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து,
தையிட்டி தமிழர் சொத்து. தையிட்டி தமிழர் சொத்து. சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை.
தையிட்டியில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத திசை விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கைக்கு வலுச்சேர்க்கின்ற முகமாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதற்கு முந்தைய நாளிலும் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அண்மையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற பிற்பாடு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையிலும் இந்த விகாரை ஒரு சட்டவிரோதமான விகாரை, அந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்றும் இந்த விகாரை வளாகத்துக்குள் அத்துமீறி சட்டவிரோதமாக தங்கியிருக்கிற பௌத்த பிக்கு அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட அரசாங்கம் இந்த விடயத்திலே தாங்கள் இந்த காணிகளை ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி கூறிக்கொண்டிருந்தாலும் இன்று வரையில் இந்த காணிகளை கையளிப்பதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. அந்த வகையிலே தொடர்ந்தும் இந்த காணிகள் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்றும் இந்த போராட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்று மாலை 7 மணியோடு நிறைவு பெறுகிற இந்த போராட்டம் நாளை காலை மீண்டும் 6:30க்கு ஆரம்பமாகி மாலை 6 மணி வரை நடைபெறும். மக்கள் பெருமளவிலே கலந்து கொண்டு இந்த சட்டவிரோதமான விகாரை கட்டுமானத்தை அகற்றி காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கின்ற விதமாக மக்கள் பெருமளவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இந்த போராட்டம் என்பது வடகிழக்கு முழுவதும் வாழுகின்ற தமிழ் மக்கள் சட்டத்தின் முன் சமனாக நடத்தப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக அது ஒரு அத்திவாரமான ஒரு செயல்பாடாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சிங்கள பௌத்த பெரும்பான்மையினத்தவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு பின்னர் அச்சுறுத்தியோ அல்லது தங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் பயணத்தை பயன்படுத்தியோ தாங்கள் செய்த சட்டவிரோதமான செயல்பாட்டை சட்டபூர்வமானதாக்கிக் கொள்வதும் தமிழர்கள் தங்களுடைய அனைத்தையும் இழந்து கொண்டு பின்வாங்கி செல்வதும் ஒரு தொடர்கதையாக இருக்க முடியாது. ஆகவே இந்த 2009 இன அழிப்பு மூலம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த பிற்பாடு இங்கே ஆட்சி என்பது சட்டத்தின் பிரகாரம் நடைபெறுகிறது என்பது உண்மையாக இருந்தால், அந்த சட்டம் என்பது அனைத்து மக்களுக்கும் சமனாக இருப்பது என்பது உண்மையாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும். இல்லை ஏனைய இதுக்கு முன்னர் இருந்த ராஜபக்ச போன்றும் ரணில் மைத்ரி போன்றும் கோட்டாபய ராஜபக்ச போன்றும் தான் அனுரகுமாரவும் ஆட்சி செய்ய போகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக தீவிரமாக போராடி கொள்வதை தவிர வேறு எந்த விதமான வழியும் இல்லை. ஆகவே இந்த ஜனநாயக ரீதியாக நடைபெறுகிற இந்த போராட்டத்தில் அனைத்து மக்களையும் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு முறைக்கு இந்த மண் இந்த மண் இந்த மண் தையிட்டி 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 வணக்கங்களாக்கம் வணக்கங்களாக்கம்.
எங்களின் சொந்த மண். எங்களின் சொந்த மண். எங்களின் சொந்த மண். தமிழர் சொத்து. தமிழர் சொத்து. தமிழர் சொத்து. தமிழர் தாயகம். தமிழர் தாயகம்.
தையிட்டி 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 சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
தமிழர் சொத்து. தமிழர் சொத்து. தமிழர் சொத்து.